DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளமிக்க வாழ்வுக்கு விட்டு கொடுப்பதும் விலகிக் கொள்வதும் தங்கள் பெருந்தன்மையே என்ற தலைப்பில் குடும்ப உறவு முறிதலை தவிர்க்கவும் பொது எதிரிகளை ஏற்படுத்தாமல் இருக்கவும் உதவும் என்பதை விளக்க விரும்புகிறேன். அதாவது விட்டு கொடுக்கிற மனப்பான்மை எங்களது சமூகத்தில் குறைவு என்பதனால்தான் காதல் முறிவோ திருமண முறிவோ ஏற்படுகிறது. அதே மாதிரி சில சமூகங்களுக்கிடையே மோதல்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் கூட விலகிக்கொள்ள தவறுவதனாலே ஏற்படுகிறது. ஆகவே இதை பற்றிய சிறிய பார்வையுடன் நாங்கள் இன்றைய சிந்தனை பார்ப்போம். ஆகவே எமக்கு தெரியாத இருவர் மோதிக்கொண்டால் எதற்கு மோதிக்கொள்கிறார்கள் என்று முழுமையாக அறியாமல் சமாதானப்படுத்த போகக்கூடாது, விலகிக்கொள்வது நல்லது. இதனால் ஓர் எதிரியை சம்பாதிக்காமல் தப்பி விடுகிறோம். இது உங்களுக்கு விலகிக் கொள்வதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். அடுத்தது, காதலர் வாழ்க்கை துணை, கணவரோ அல்ல மனைவியோ, காதலனும் காதலி கேட்கின்ற நடத்தையை கைவிடுதல் அல்லது செயலை நிறுத்துதல் என்பன விட்டு கொடுத்தல் ஆகும். அதாவது இப்போ புகைத்தலை நிறுத்தினா விரும்புவேன், குடித்தலை நிறுத்தினா விரும்புவேன், நாலு காசு மிச்சம் பிடித்தா விரும்புவேன் என்றால் அதற்கேற்ற மாதிரி எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ளுதல் விட்டு கொடுத்தல் ஆகும். ஆகவே விட்டு கொடுத்தல் ஆகும். அதனால் நல்லுறவை பேணலாம், இல்லையேல் உறவுகள் முறியலாம், முரண்பாடுகள் விரிசல் ஏற்படலாம். ஆகவே இது விட்டு கொடுத்தலுக்கான எடுத்துக்காட்டு. இன்னொரு உதாரணம், கெட்டதாயின் வெட்டென மற. கெட்டதாயின் வெட்டென மற, இது ஒரு முதுமொழி. வழிகாட்டலின்படி எமக்கு சமூகத்துக்கு நன்மை தரா எதிலிருந்தும் விலகிக் கொள்வது சிறந்தது. ஆகவே சமூக மேம்பாடு கருதியோ குடும்ப மேம்பாடு கருதியோ நல்லதாக இருந்தால் மட்டும் பங்கெடுத்தல், இல்லையேல் விலகிக் கொள்வதாகும். நான்காவது, பொருள் பண்டம் காசு பணம் சொத்து பத்து போனால் போகுது, நல்லுறவுதான் தேவை என சிறு தொகை பணத்துக்கோ சிறு பெறுமதி பொருளுக்கோ முரண்படாமல் விட்டு கொடுத்து நல்ல உறவை பேணுவது சிறப்பு. இப்போ அநேகமாக குடும்ப உறவுகள் முறிகிற காரணம் என்னென்றால், ஒரு ஆள் ஒரு கொப்பியை கேட்டார், ஒரு பேனியை கேட்டார், ஒரு சின்ன பொருளை கேட்டார், இல்லை சிறு பணத்தை கேட்டார்னு என்னிடம் இல்லை என்று அடிச்சு அடியில் முறிச்சு கொள்வதன் ஊடாக வெறுப்புகளை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்வோம். அந்த வெறுப்புகளை ஏற்படுத்தாமல் இந்த அப்படி உமக்குத்தானே வேறு யாருக்கு என்று சொல்லி கொடுத்து விட்டு கொடுத்து பழகுவதன் ஊடாக நல்லுறவை பேண முடியும். நாம் விலகிக் கொள்வதால் உதவி செய்யாமல் ஒதுங்கிவிட்டார் என எவரும் வெறுக்க வாய்ப்பு இல்லை. மாற்றார் சொந்த செயற்பாடுகளில் நுழையாத நன்மக்கள் என பாராட்டவே இடம் உண்டு. ஆகவே இவ்வாறான உளமனப்பாங்கு அல்ல உள்ளவரை பலரும் பாராட்டு செய்வார். உளப்பாங்கு என்ற மைண்ட் செட்டிங் என்று சொல்லுவோம். மனப்பாங்கு இல்லை உளப்பாங்கு என்றால் அதாவது நாங்கள் ஒதுங்கி கொள்றதுனால நாங்கள் அவைக்கு எதிராளி என்று இல்லை, அவர்களிடம் தலையீடு செய்யாமல் விலகிக் கொள்வதால் அவர்களுக்கு ஒரு உள திருப்தி ஏற்படுத்துவோம். இந்த நல்ல உளப்பாங்கை நீங்கள் பேணுகிறீர்களா என்பதுதான் முக்கியம். அடிக்கிற கைதான் அணைக்கும் என்பது எல்லாரும் சொல்லுவார்கள். அது அப்பா அடித்தாலும் அம்மா அடித்தாலும் பிறகு அணைச்சி போடுவினோம். அதே மாதிரி நல்ல அன்புள்ளவர்கள் நம்பிக்கையானவர்கள் கோபித்தாலும் திரும்ப அரவணைப்பர் என்பதுதான் அந்த பொருள். ஆகவே காதலன் காதலி கணவன் மனைவி சிறு உள மனத்தாக்கத்தையும் பெரிதாக்கி விலகி கொள்ளாமல் விட்டு கொடுத்து இறுக பற்றுதல் மூலம் நல்லுறவை பேண முடியும். இவர்கள் அந்த அடிக்கிற கையில் அணைக்கும் என்று பாவித்துக் கொள்ளலாம். எதிரிகளை உருவாக்காமல் நல்லுறவுகளை முறிக்காமல் தூர நோக்கு பார்வையில் பின்விளைவை உணர்ந்து விட்டு கொடுத்து விலகி கொண்டு வாழ பழகுவதிலே மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நல்ல சமூக ஊடாட்டம் உள்ள ஒற்றுமையான குடும்ப சூழலை ஏற்படுத்தி வாழ்வராக வாழ முடியும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.